Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ அடுத்தடுத்து வெளியாகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வெண்ணிலா வந்து காவேரி போய்கிட்டு இருக்கும்போது இடையில வழிமறிச்சு வந்து பாத்தீங்கன்னா மிரட்டல் தோணியில ஒழுங்கு மரியாதையா விஜயை விட்டு விட்டுட்டு ஓடிடு, நான் தான் வந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலா விஜய் அப்படின்னு சொல்லி தன்னோட பேரோட விஜயையும் சேர்த்து சொல்றாங்க வெண்ணிலா. ஒழுங்கா விஜய் கிட்ட டைவர்ஸ் கொடுத்துட்டு ஓடி போயிடு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காவேரி இருந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா நான் தான் எதுவுமே பண்ணவே இல்லையே, இதை போய் விஜய் கிட்டயே கேட்க வேண்டியது தானே, சோ விஜய் வந்து உன்னைய தாராளமா ஏத்துக்கிட்டாருன்னா நான் ஒண்ணுமே செய்யல அப்படின்னு மட்டும் பதில சொல்றாங்க. நாளைக்கே எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்கத்தான் போகுது, அதை நீ பார்க்கத்தான் போற அப்படிங்கிற மாதிரி வந்து வெண்ணிலா வந்து பாத்தீங்கன்னா காவேரி கிட்ட சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க நம்ம விஜய் நிவினை சந்திச்சு nivin கிட்ட நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன், நீ தான் கரெக்டான நேரத்துல காவேரியா ஹாஸ்பிட்டல்லாம் அழைச்சிக்கிட்டு போயிருக்க அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் nivin கிட்ட சாரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. இல்ல என்னால தானே உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை, சோ நான் தான் உங்ககிட்ட சாரி சொல்லணும் அப்படின்னு nivin விஜய் கிட்ட சாரி சொல்ல ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்றாங்க. சோ ப்ரோமோல இதை தான் காமிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.